இருக்கதே இங்க சமாளிக்க முடியல, தாங்க முடியல. இதுல போனவங்க எல்லாம் திரும்பி உள்ள விட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் இப்ப போயிட்டு இருக்கு. எக்ஸ் கண்டஸ்டன்ட் உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆல்மோஸ்ட் இந்த ஸ்கூல் டாஸ்கே பாத்தீங்கன்னா எவ்வளவு கேவலமா பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமா பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரட் டாஸ்க் எதுவும் கொடுத்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்சா லைக் பண்ணிட்டு பாருங்க. ஹைப் இருக்கவங்க ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது என்னை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து டிஆர்பிக்காக இவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. அதாவது நேற்று ஒரு வீடியோ நீங்க வந்து இது ப்ரோமோன்னு பார்க்கும்போது விஜய் டிவி ஹாட் ஸ்டாரோட ப்ரோமோ தானான்னு சொல்லிட்டு நானுமே பயந்துட்டேன். என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்னக்காக இப்படி ஒரு ப்ரோமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்துட்டேன். அப்படி நீங்களுமே ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. அதாவது நம்ம காட்டியும் கொடுக்குறோம் கூட்டியும் கொடுக்குறோன்ற மாதிரி இவங்க தான் எல்லா வேலையும் பார்ப்பானுங்க. இதுல வந்து வியானாண்டு வந்து ஒரு ஸ்டூடெண்ட் ரோல் பிளே பண்றாங்க. அதே மாதிரி இந்த தலைவன் இவர் இருக்கார்ல எஃப்ஜே, அவரும் பாத்தீங்கன்னா ஒரு வார்டன் ரோல் பிளே பண்றாங்க. இவங்களுக்கு ஒரு வழித்துணையை சாங் போட்டு அது ஒரு ப்ரோமோவா ரிலீஸ் பண்றானுங்க, நவ் ஸ்ட்ரீமிங்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இவங்க டிஆர்பிக்காக என்ன வேணா பண்ணுவாங்கன்னு தானே அர்த்தம். அதனால என்னைய பொறுத்தளவு இவங்க என்ன வேணா பண்ணுவானுங்க, என்ன வேணா உள்ள நடக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இருக்க எட்டு சீசன்லேயே வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி வந்து போன சீசன் போச்சு, இல்ல அந்த சீசன் போச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த சீசன்ல இப்ப நீங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எவனாச்சும் பாக்குறானா அப்படின்னு கேட்டீங்கன்னா போன வாரத்துல இருந்து ஏதோ பரவாயில்ல அப்படின்னாங்க. அந்த விஜய் சேதுபதி வந்து பிரஜன் எதிர்த்து கேள்வி கேட்டனால பாத்தீங்கன்னா ஓரளவு பிச்சுக்கிட்டு போக ஆரம்பிச்சிச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே பழைய திருடி கதவை துறடி அப்படிங்கிற மாதிரி மண்டே வந்தோடனே பாத்தீங்கன்னா டாஸ்க் ஆரம்பிச்சிச்சு. இவங்க பாட்டுக்கு பாத்தீங்கன்னா டாஸ்கை இன்ட்ரெஸ்டிங்கா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிரிஞ்சு பண்றானுங்க, சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கூட லைவ்ல பாத்தீங்கன்னா சண்டை மட்டும்தான் போயிட்டு இருக்கு. இப்ப எஃப்ஜேக்கும் விக்ரம் அண்ட் ரம்யா இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அதாவது பின்னாடி போயிட்டு சொரிஞ்சு விடுவியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர்த் ப்ரோமோ கூட விட்டுருக்காங்க. அதனால வந்து சண்டை பிரச்சனைகள் தான் போயிட்டு இருக்கு. அந்த கேமை எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போகணும்னு சொல்லிட்டு சத்தியமா யோசிக்க மாட்டாங்க. இல்ல பிரஜன் அண்டு எஃப்ஜே இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் வேற பண்றாங்க. நம்ம வேற சண்டை போடுற மாதிரி பண்ணோம். ஏண்டா சண்டையை தவிர உங்களுக்கு கையா கையா கையான்னு கத்துறத தவிர உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க, எட்டு சீசன்ல எல்லா ஒரு ஐம்பதாவது நாள்ல வந்து நம்ம சொல்லிடலாம், அதாவது இவன் டாப் ஃபைவ்ல இருப்பான், இவன் டைட்டில் அடிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிடலாம். இந்த சீசன் நீங்க சொல்ல முடியுமா? உங்களால சொல்லிடுவீங்களா? சொல்லிட முடியுமா அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. ஒருத்தன் கூட ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்லைங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா ஒருத்தன் கூட பாத்தீங்கன்னா இவனுக்கு இவன் சளைச்ச இவன்லாம் போயிருவான்டா அப்படின்ற லெவல்ல தான் பாத்தீங்கன்னா எல்லாருமே இருக்காங்க.
இப்ப கேமை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் தான் அடிப்படுது. நான் கூட நிறைய விஷயம் சைட்லையும் பார்த்தேன், வருகின்ற இன்ஃபர்மேஷனும் அதே மாதிரிதான் வருது. அதுக்காக தான் பாத்தீங்கன்னா இவங்க நாலு கண்டஸ்டன்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா வயல் கார்டு என்ட்ரியா வந்து உள்ள விட்டுருக்காங்க. என்னைய பொறுத்தளவு இந்த வயல் கார்டு என்ட்ரி உள்ள வந்த பிறகு ஆட்டம் மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனா ஆட்டம் அதே மாதிரிதான் வந்து அவங்க அவங்களோட சேர்ந்துட்டானுங்க. அவனுங்க வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஆயிட்டானுங்க. அந்த மாதிரி ஒரு லெவல்ல தான் இருக்கு. பிரஜன் அண்ட் சாண்ட்ரா கெமி சொன்ன மாதிரி உள்ள போயிட்டு ஒரு சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. அமித் வந்து பாத்தீங்கன்னா சைலண்டா இருக்காரு. ஒரு சிலர் கேட்கறாரு, ஒரு சிலர் பாத்தீங்கன்னா சைலண்டா தான் இருக்கு. அவரோட கேம் பிளான் என்னன்னே தெரியல, ரொம்ப இதா இருக்காரு. ஆல்மோஸ்ட் இன்னும் ஒன்னு ரெண்டு வாரத்துல அவருமே வெளில போயிடுவார் போல இருக்கு. அப்புறமேட்டு திவ்யா, அவங்கள பொறுத்தளவு பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதியே வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டாங்க. உட்காருன்னா உட்காருன்னு மூடிட்டு அது என்ன நிக்கிறது, என்ன பழக்கம், உன்னை ஒரு மணி நேரம் நான் பேசிட்டு இருப்பேன் உன்னை உட்கார வைக்கிறதுக்காக, உட்காருன்னா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்க ஒரு கேமை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால என்னைய பொறுத்தளவு எக்ஸ் கண்டஸ்டன் உள்ள வந்த பிறகு கேம் மாறுமான்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி, நல்ல ஒரு ஐடியா அப்படின்ற மாதிரி தோணுது எனக்கு. ஆதிரை, அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா திவாகர், இவங்கெல்லாம் வந்து திவாகர் ஆல்மோஸ்ட் வந்து இருக்கும் போதுதான் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. போன பிறகு வந்து நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கும்பல் சொல்லுது. போன வரைக்கும் நல்லதுடா அப்படின்ற மாதிரி ஒரு கும்பல் சொல்லிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஆதிரையோட வெளியில போன இன்டர்வியூ எல்லாத்தையும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். அவங்க வந்து ரொம்ப திமிராதான் பேசியிருப்பாங்க. அதாவது நான் இப்படிதான், அதாவது ஜோமைக்கிள் அவரே கேள்வி கேட்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஏன் நான் அப்படி சொல்லலையே அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப இதாதான் பேசியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள திரும்பி உள்ள விடும்போது வேற மாதிரி ஒரு ஃபைட் போகும். ஆனா இந்த சீசன்ல நீங்க வந்து ஒரு காமெடி ஒரு இது அதெல்லாம் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா சத்தியமா வேலைக்கு ஆகாது. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த காமெடி எல்லாம் வந்து தேர்ட் சீசனோட முடிஞ்சுச்சு. அஞ்சாவது சீசன் பார்க்கும்போது ராஜுவோட சீசன்ல ஏதோ இருந்துச்சு. இந்த சீசன் பிக் பாஸே அவரே கதறி வந்து பாத்தீங்கன்னா வினோத் கேட்கிறாரு, என்னோட சிஷ்யன் சாண்டியை பத்தி தெரியும்ல, அவன் எப்படி உங்களுக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும்ல, ஆமாப்பா அப்படின்னாரு. நானே நீங்க போடுற கவுண்டருக்கெல்லாம் மைக் ஆஃப் பண்ணி சிரிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவரே கேட்டு வாங்குறாரு. அதாவது காமெடி பண்றா, தயவு செஞ்சு காமெடி பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஷோவோட கோரே எது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவில்லை. என்ன வேணா பண்ணி நம்ம பிரபலம் ஆகலாம், என்ன வேணா பண்ணிக்கிட்டு இருக்கலாம் உள்ள அப்படின்ற ஒரு லெவல்ல தான் பண்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த டாஸ்கை பொறுத்தளவு பார்க்கும்போது இந்த ஸ்கூல் டாஸ்கை பொறுத்தளவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டூடெண்டா இருக்கவங்க எப்படி நடந்துக்கணும்னு ஒண்ணு இருக்கு, டீச்சரா இருக்கவங்க எப்படி நடந்துக்கணும்னு இருக்கு, டீச்சரும் ஸ்டூடெண்ட்டும் சேர்ந்து என்ன பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. பாடம் சொல்லி கொடுக்கலாம், இல்ல கண்டிக்கலாம், அந்த மாதிரி இருக்கு. இந்த வார்டனும் வியானாவும் சேர்ந்து என்ன பண்றாங்க, அதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு வீடியோவே நம்ம போட்டிருந்தோம். இவங்க எல்லாம் எதுக்கு வராங்கன்னே உள்ள தெரிய மாட்டேங்குது. அப்புறமேட்டு இன்னொரு ஒரு கேட்டகரி இருக்கு, ஸ்டூடெண்ட் விசஸ் டீச்சர், அதாவது பார்வதி வார்டன். அதாவது இந்த ரெண்டு வார்டனையும் ஒழிச்சு கட்டினா சரியாகும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தோணுது. என்னைய பொறுத்த வரைக்கும் பாக்குறதே வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரிதான் போயிட்டு இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த மீண்டும் ஒரு வயல் கார்டு வந்தா கேம் இது மாறும் அப்படின்ற மாதிரி எனக்குமே தோணுது. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. மீண்டும் ஏதாச்சும் ஒரு ரெண்டு மூணு பேரை உள்ள விட்டா நல்லா இருக்குமா, இல்ல வேணாம்ப்பா இருக்கிறதே போதுண்டா சாமி அப்படின்ற மாதிரி தோணுது. ஸ்கூல் டாஸ்க்கு பொறுத்தளவு சீக்கிரட்டா எதுவும் கொடுக்கணுமா? உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.